வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
வாங்க டாக்டர், ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, உடனே வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனீங்க. ரொம்ப நாள் டேரா போட்டீங்க போல.
அட நம்ம ஜெகன் டாக்டர், ரிஷி டாக்டரா?
அப்புறம் வின்சி மேடம், ஃபாத்திமா மேடம் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் சார். ஹாஸ்பிட்டல்ல நீங்க ரெண்டு பேரும் இல்லாதது ஒரு குறையாவே இருந்துச்சு பாத்துக்கோங்க. அதுவும் ரிஷி டாக்டர் ரொம்ப துருதுருன்னு இருப்பாரு. என்கிட்ட பேசுற ஒரே ஆள் அவர் தான். அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வின்சி மேடம் என்ன பண்றீங்க, வின்சி மேடம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. அவர் இல்லாததுனால நான் ஏதோ என் ஒர்க்கே பார்க்காத மாதிரி இருந்துச்சு.
அப்போ ஜெகன் டாக்டரை மிஸ் பண்ணல நீங்க?
ஐயோ சார், அப்படி கிடையாது. ஜெகன் டாக்டரையும் மிஸ் பண்ணோம் தான். பட் ரிஷி டாக்டர் ஒரு படி மேல. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பீங்க, அவர் அமைதியெல்லாம் இருந்து பார்த்ததில்ல நாங்க, அதனால தான்.
ஏன்டா உனக்கு போறாம முத தடவையா ஒரு புள்ள என்ன மிஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கு, ஏன்டா மண்ணை வாரி கொட்டுற? அது சரி, நல்லா இருந்தா சரிதான். அப்புறம் என் உயிர் நட்புங்கெல்லாம் எங்க?
இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைம் தான், எல்லாரும் உள்ளதான் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேர் இல்லாதது தான் மிஸ்ஸிங். ஆனா இப்போதான் சரவணன் டாக்டரும் அஜய் டாக்டரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நைட் ஷிஃப்ட் பார்த்தாங்கல்ல.
ஐயோ, அவனுங்க ரெண்டு பேரும் மிஸ்ஸிங்கா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் தான் மொத்த பேரையும் ஒன்னா பார்க்கலான்னு வீட்டுக்கு கூட போகாம இங்கே வந்தோம். கடைசியில் இவனுங்க ரெண்டு பேரும் மிஸ் ஆயிட்டானுங்களா?
இப்போ மட்டும் என்ன டாக்டர், நீங்க வந்திருக்கீங்கன்னு சொன்னா கால் பண்ணி உடனே வந்துட மாட்டாங்களா?
வந்துருவானுங்க தான், பட் இருந்தாலும் ரெஸ்ட் எடுக்கட்டும் அவனுங்க. மற்ற பசங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்புறோம். ஊர்லேருந்து வந்ததே ஒரு மாதிரியா இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு எப்படி ரிஃப்ரெஷ் ஆகணும்ல.
அதுவும் சரிதான். தீபாவளி இங்க தானா இல்ல தீபாவளிக்கு ஊருக்கு போவீங்களா?
தீபாவளி இங்கே செலிப்ரேட் பண்ணணும்னு தான் வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது ரிட்டர்ன் எப்படி ஊருக்கு போவோம்?
அப்போ ரிஷி டாக்டர் நீங்களும் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
என்ன மச்சான் ஆர்வம் அதிகமா இருக்கு. உண்மையில இந்த புள்ள ஒன்று மிஸ் பண்ணுச்சோ? நாம தேடி போடுற பொண்ணை விட நம்மள தேடி வர்ற பொண்ணு நம்மள நல்லபடியா பார்த்துப்போம் மச்சான். அதனால வின்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எனக்கு ஓகே தான். அப்பாவி பயலு. இங்கே தான் தீபாவளி, இங்கே தான். இதுக்கப்புறம் ஆசைப்பட்டா பர்மனண்டா இங்கேயே கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இல்லப்பா வின்சி மேடம், நான் என் ஃப்ரெண்டுங்களை போய் பார்க்குறேன். நீங்கள் ரிஷி டாக்டரை மிஸ் பண்ணதுனால என்னன்னு பேசி எடுத்துட்டு அனுப்புங்க, நான் போகிறேன். ஃபாத்திமா மேடம், உங்களுக்கு டியூட்டி எதுவும் இல்லையா?
கிளம்பிட்டேன் சார், நீங்களே கிளம்புங்க.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில் ஊடலில்.
உண்மையாவே என்ன மிஸ் பண்ணீங்களா?
ஆமாம் டாக்டர், எப்பவும் நீங்கள் துரு துருன்னு பேசிக்கிட்டு இருப்பீங்கல்ல.
பேசிக்கிட்டு இருந்ததுனால என்ன மிஸ் பண்ணீங்களா, இல்லை என்கிட்ட பேச முடியலையேன்னு மிஸ் பண்ணீங்களா?
ரெண்டுமே தான்.
ஏன் வின்சி, என்னை பார்க்காத இந்த நாட்களை என்னோட பேஜை மிஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன மிஸ் பண்ணியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் என்ன மீனிங்னு டிக்ஷனரியில் சர்ச் பண்ணி பார்த்தீங்களா?
நான் தான் உங்களை மிஸ் பண்ணேன்னு சொன்னேன். பட் நீங்கள் என்ன மிஸ் பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி டிக்ஷனரியில் போய் தேட முடியும் இதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு? நீங்களும் என்ன மிஸ் பண்ணுற மாதிரியா இருந்தால் ரெண்டு பேரும் தேடி பார்க்கலாம் டிக்ஷனரியில் என்ன மீனிங்னு.
நீங்க சொல்ற மாதிரி நான் மிஸ் பண்ணல தான். எங்கெங்கேயோ எனக்கான பொருளை தேடி அலைஞ்சிருக்கேன். ஆனா என் கண்ணு முன்னாடி அந்த பொருள் இருக்குன்றத நான் கவனிக்கல. இந்த கண்ணாடி போட்டும் இந்த சோடா புட்டிக்கு கண்ணு தெரியாம இருந்திருக்கு. பட் இந்த கண்ணாடியை இப்போதான் நீங்க க்ளீனாக தொடச்சி விட்டு பார்க்க வச்சிருக்கீங்க. ஸோ அதனால தனியாக போய் உக்காந்து நான் ஃபீல் பண்ணி பார்க்குறேன், என் கண்ணுக்குள்ளேயும் என் நினைவுக்குள்ளேயும் நீங்க வரீங்களான்னு. ஆனா நீங்க போட்டிருக்கிற சோடா புட்டிக்கு பின்னாடி இருக்கிற உங்க கண்ணுக்குள்ள நான் வந்திருக்கேன், உங்க கனவுக்குள்ள நான் வந்திருக்கேன். அது உண்மைதானே?
போங்க டாக்டர், நீங்கள் ஃபஸ்ட்டு போய் யோசிச்சு பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசலாம். வந்தவுடனே மொக்கப்படாதீங்கண்ணே. நானாக தான் உங்களுக்கு போனால் போதுன்னு சீன் உருவாக்கி கொடுத்துருக்கேன். அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணாதீங்கன்னா ஃபஸ்ட்டு போய் உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம்.
இப்போவே போய் ஒரு கார்னரை பிடிக்கிறேன். ஏன்னா கார்னரில் உட்காந்து யோசிச்சாதான் ஐடியா மண்டைக்குள்ள வரும். அதனால உட்காந்து நான் 1க்கு 10 தடவையா யோசிச்சு பார்க்குறேன், இந்த வின்சி தான் இந்த ரிஷி மைண்டுக்குள்ள வராளான்னு.
ஓகே கிளம்புங்க. வந்தோடனே மொக்கப்பட்டீங்கன்னா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க.
பாய்.
பாய். ஏன்டி ஸ்ரீநிதி இப்போ இதுங்களாம் முறைச்சிட்டு நிற்குதுங்க? இதுங்களாம் 2 நிமிஷம் பிரிஞ்சாலே கட்டி பிடிச்சிட்டு உருள்ற கேரக்டர். அப்படி இருக்கும்போது முழுசா 20 நாள் பிரிஞ்சிருந்துருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இந்நேரம் மாப்பிள்ளை மச்சான் அப்படின்னு இப்போ ஹாஸ்பிட்டலே பார்த்து வேடிக்கை பார்க்குற அளவுக்கு உருண்டணும் பெரலணும், அதான் லாஜிக்கு. அப்படி இருக்கும்போது என்னவோ எதிரிங்களை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்குதுங்க.
கரெக்ட் என்ன ஓலாஜி கரெக்டு. முடிஞ்சா ஒரு வாரத்தில் வந்துடுறேன், இல்லைனா 10 நாளில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனதுங்க. முழுசா 20 நாள் கழிச்சு வந்ததுனால இதுங்க அதுங்க மேலே கோவமா இருக்குதான்.
ஓ அப்படியா?
பாரு இப்போ காமெடி பண்ணுங்க.
எத்தனை நாளாச்சு ஊருக்கு போய்?
20 days.
இப்போ வரேன்னு சொன்னீங்க.
1 வீக்கில். ரதி தேவி பார்க்காம உங்களால் எப்படி இருக்க முடிஞ்சது? ரொம்ப மிஸ் பண்ணேன், ஆனால் வர முடியல, வாய்ப்பு அமையல.
யாரும் நம்மளை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்க தெரியுதா? இந்த அவமானம்லாம் யாரால?
நம்ம பாசம் உடஞ்சி போகிறதுக்கு இப்போ யார் காரணமாக இருந்திருக்கா? தெரிஞ்சு தப்பு பண்ணல.
பெரிய பாட்சா ஆண்டனி நினப்பு. ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்று பேசுதுங்க பைத்தியங்க.
7 நாள்ன்றது 8 நாளாக மாறி இருக்கலாம். ஆனால் 20 நாளாக எப்படி மாறிச்சு?
சந்தர்ப்பம் சூழ்நிலை நாங்கள் எதுவும் பண்ண முடியல, அதனால தான். ஆனால் இதெல்லாம் வீணே பண்ணல. ரதி தேவி என் உயிருக்குள்ளேயும் என் மனசுக்குள்ளேயும் கலந்தவ. அவளை பிரிஞ்சிருக்கணும்னு நான் கனவுல கூட நினச்சதில்ல.
ஹலோ ஹலோ ரிஷி சீனியர், கம்மன் இருங்கண்ணே. நானே இப்பதான் காதுல வர வச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா நீங்க நடுவில் வந்து திரும்ப ரதி தேவி ரிஷின்னு ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க. ஏன் வினோத் எனக்கு வேணும்.
என்ன ரதி தேவி, 20 நாள் நான் ஊருக்கு போயிட்டேன்னு கடுப்புல பேசுறீங்க. ஆனா 20 நாள்ல வினோதன் கூட ரொம்ப டீப்பா லவ் பண்ணிருக்கீங்க போல் இருக்கே. அந்த பிள்ளை எதிர்த்து பேசுது. எனக்கு ரிஷியும் வினோதனையும் ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணில் எந்த கண்ணையுமே நான் விட்டு தர மாட்டேன். அப்போ என்னுடைய காதல் உங்ககிட்ட பத்திரமா தான் இருக்கா?
முதலில் வினோதினி காட்டிய காதல் என்னை உங்களை மறக்கத்தான் செய்தது கோபால். இருந்தாலும் உங்கள் நினைவு என் மனதில் நீங்கவில்லை. செருப்புண்ண செருப்பு.
I love you Rathima.
I love you Rishi.
அப்போ நீங்களாம் வேற ரகம் தெரியுமா?
இப்போ நீ ஏன் சிரிக்க மாட்ற? அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாக்கிட்டாங்க.
என்னால் சமாதானமாக முடியாது. நீ சொல்லிட்டு போனது அப்படி 7 நாளில் வந்துடுற மச்சான், 8 நாளில் வந்துடுற மச்சான்னு. ஆனால் நீ 20 நாள் கழிச்சு வந்திருக்க. இதை எப்படி நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
காலில் விழட்டுமா?
ஆனா
அப்புறம் எப்படி சமாதானமாக்குறது?
கட்டிப்படி.
I love you மச்சான்.
I love you டா மச்சான். மிஸ் you தெரியுமா?
ரொம்ப கட்டி அடிக்கிறானுங்க சாமி.
ஏய், வரேன் ஃபோன் பண்ணாமல் சர்ப்ரைஸாக வந்திருக்கீங்க.
அதானே என் ரிஷியை ரிசீவ் பண்ண நான் ஆஃப் சைடில் கிளம்பி வந்திருப்பேன்ல.
வேணாண்டி செல்லம், உன் வாய்ஸே எனக்கு கிரேஸாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஆஃபீஸரெல்லாம் ஜஸ்ட் ஒரு மேட்ரே கிடையாது.
Oh my God, you are like my voice.
Yes. அப்புறம் மச்சான் கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம், பொண்ணெல்லாம் பார்க்க போறாங்களாம். ஆமா ஸ்ரீநிதி, என்னம்மா பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்லாம் வச்சிருக்காங்களா? அதுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை.
ஆமா இல்ல சீனியர், ஆமா உங்களுக்கே தெரியுதுல எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ஆனா வச்சே தீர்வன்றாங்க.
என் ரதி கிட்ட கத்துக்கோங்க ஸ்ரீநிதி, புரியுதா? என் ரதி கிட்ட கத்துக்கோங்க, எப்படி வெக்கப்படணும், எப்படி நளினப்படணும், எப்படி பேசணும் அடக்க ஒட்டக்கமா அப்படின்றதெல்லாம் என் ரதி கிட்ட கத்துக்கோங்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். வினோத் சீனியர் கிட்ட தான் ட்ரைனிங் போறேன்.
Always welcome Srinidhi.
ஏன் மச்சான் முன்னாடியே சொல்லியிருந்தா சரவணா அஜயில இருந்துருப்பானுங்களா? வரும்போது தான் சொன்னாங்க வின்சி, அவனுங்க ரெண்டு பேரும் இப்போ தான் கிளம்புனாங்கன்னு. நைட் ஷிஃப்ட் பார்த்துருக்கானுங்க, தூங்கட்டும்டா, நானும் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் கிளம்பி வந்தோம். இப்போ நைட்டு பார்ட்டி உண்டு.
நைட் அடி உண்டுன்னா நைட் அடி உண்டு வினோத்த.
வசந்த் வசந்த் நானு
ஒரு பைத்தியக்காரி மச்சான், பார்ட்டிக்கு வேற கம்பெனிக்கு வரலாம். நார்மலாக இருக்கும்போதே வச்சு செய்கிறா, இதில் பார்ட்டிக்கு வேற வரலாம்.
ஏய், உன் ரூம்ல வந்து ஒரு நாள் கூல் ட்ரிங்க்ஸ் நினச்சி அந்த பிள்ளை சரக்கு எடுத்து குடிச்சிட்டு பண்ணால அப்புறம்லாம் எங்களுக்கு தெரியும்டா. அப்பெல்லாம் போட்டி போட்டுட்டு இருந்தோம், இந்த பிள்ளை மாட்டிட்டாதான் நினச்சோம். ஆனால் இப்போதான் நினச்சி பார்க்குறோம், அதெல்லாம் காமெடியா இருக்கு. இல்லை மச்சான் ஞாபகம் இருக்குல்ல, ஸ்ரீநிதி புள்ள அவ்வளோ காமெடி பண்ணியிருக்கேன், நிஜமா பண்ணிச்சு மறக்கிற அளவுக்கு. அப்புறம் வினோத்தே, லவ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வீட்டில் எப்போ கல்யாணம் பண்ண போறாங்க? அப்படிலாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் நடுவில் 2 நாள் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். கல்யாணம் பண்ணிடலாம் தான் இருக்காங்க. இன்னொரு 3 மந்த்து வசந்த் கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்படியே கையோட போய் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட வேண்டியதான். மச்சான் கூடிய சீக்கிரம் நம்ம ரிஷிக்கும் கல்யாணம் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஓ my God, எப்படிரா? எனக்கே தெரியாது மச்சான், கோ இன்சிடென்ட்டு வர்றப்பதான் கன்ஃபார்ம் ஆச்சு.
யாரா பொண்ணு?
அதானே ரிஷி சீனியர்லாம் கரெக்ட் பண்ண வாய்ப்பு கிடையாது. எந்த பொண்ணாவது தானா கரெக்ட் ஆயிடுச்சானே?
கரெக்டுன்னா Vinodhini 100% correct. 100 out of 200% கூட கரெக்டு. தானாதான் புள்ள வந்து சிக்கிடுச்சு.
என்ன சீனியர் சொல்றீங்க, உண்மையாவா?
எனக்கு தெரியுமே,
பாவி பயபுல, உனக்கு தெரியுமா? எங்களுக்கு எப்பதான் தெரியுமாட்ற?
எனக்கு தெரியும். ஏன்னா ரிஷி போனதுலேருந்து ஒரு பிள்ளை என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கே.
எனக்கும் தெரியும் மச்சான். ஸ்ரீநிதி சொல்லும்போது கூட நம்பல. இப்போ நீங்கள் சொன்னோடனே தான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். இன்சி தானே?
டேய், அந்த புள்ளையா? ஆமா மச்சான், அந்த புள்ள தான். வந்த உடனே என்ன ரொம்ப மிஸ் பண்ணிச்சான். எப்ப பார்த்தாலும் நான் துரு துருன்னு பேசிக்கிட்டே இருப்பேனா, நீங்க எல்லாமே மிஸ் பண்ண அப்படின்னு சொல்லிச்சு.
மிஸ் பண்ணன்னு கூட சொல்லல மச்சான். இதுக்கப்புறம் எங்க தானே இருப்பீங்க, ஊருக்கெல்லாம் போக மாட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம் விசாரிச்சுது. பார்த்த பார்வைக்கு அர்த்தமே அப்படிதான். ரிஷி இன்னும் போய் ஓகேன்னு சொல்ல வேண்டியதுதான் பேலன்ஸு.
மச்சான் வின்சி ஓகேவா போ?
நல்ல புள்ள தானே மச்சான், படிப்பு அந்தஸ்தெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்ல. நம்ம புரிஞ்சுக்கிட்ட புள்ளையா இருந்தா ஓகே தான். பட் இருந்தாலும் அந்த புள்ள அப்படிதான் சொல்ல வருதான்னு தெரில, இல்லை என்ன வச்சு காமெடி பண்ணுதான்னு தெரில. இதுக்கப்புறம் பேசினாதான் தெரியும்.
இல்ல இல்ல ரிஷி சீனியர் கன்ஃபார்ம் தான்.
உண்மையாவா ஸ்ரீநிதி சொல்றேன்? நான் ஏதோ காமெடியாக தான் நினைச்சிட்டு வந்தேன்.
உண்மையாதான். ரிஷி சீனியர் போனதுலேருந்து அவர் நம்பர் கிடைக்குமா, அவர் வருவாரா திரும்ப, இல்லை பார்ட் டைமாக தான் ஒர்க் பண்ணாரா அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. நான் கூட போட்டு வாங்கினேன். அதுக்கு ஒரு மாதிரி வெக்கலாம் பட்டாங்க.
அப்போ என் ரிஷிக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம். அப்போ சர்ச்சில் தானோ மச்சான்? சர்ச்சா இருந்தாலும் ஓகே தான், கோவிலா இருந்தாலும் ஓகே தான், ஏன் நம்ம ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் ஓகே தான் மச்சான்.
டேய் அப்போ ஜெகனே உனக்கு
அட்மின்னு வந்தோடனே லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக ரிசப்ஷன்ல கேட்டு போட்டுட்டாங்க. பட் நம்மளுக்கு ஆள் எங்கன்னு காட்டல என்ன.
காட்டுவாங்க காட்டுவாங்க, எப்படி முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, காட்டுவாங்க. நீ கவலைப்படாத மச்சான், என் கல்யாணம் முடியறதுக்குள்ள உன் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
சரி, இப்போதான் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, நேராக ஹாஸ்பிட்டல் வந்திருப்பீங்க எப்படி எங்களெல்லாம் பார்க்கறதுக்காக. வீட்டுக்கு போயிட்டு சரவணன் அப்புறம் அஜய் உங்களெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக ரெஸ்ட் எடுங்க. நாங்களும் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்துடுறோம். நைட் ஷிஃப்ட் எதுவும் இல்லை. ஏய் அப்போ நைட் ஷிஃப்ட் இல்லையா?
இல்லை மச்சான், ட்ரைனிங் டாக்டர்ஸ் வந்திருக்காங்களா, அதனால அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சினா வந்துக்கலாம். அப்போவும் நேற்று மனசு கேட்காம அஜயும் சரவணன் இருந்தானுங்க, ரெண்டு எமர்ஜென்சி கேஸ் இருந்ததுனால. பட் இன்னைக்கு எதுவும் இல்லை, பார்த்துக்கலாம்.
ஓகே மச்சான், அப்போ என்ஜாய் பண்ணுறோம் அந்த தீபாவளியை.
ஆமாம் மச்சான், நம்ம என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, அஸ்வின் அண்ணனும் சரவணனும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா தலை தீபாவளியில்.
ஆமாம்ல, என்ஜாய் பண்ணிட்டோம். அடுத்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து தலை தீபாவளி கொண்டாடுவோம்.
ரிஃப்ரெஷ் ஆகிட்டீங்களா? வெளில போங்க மாமா.
எதுக்கு?
ஆஃபீஸ் விட்டு வந்து நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டீங்க, நான் ஆக வேணாமா?
அதெல்லாம் கரெக்டு தான். அதுக்கும் நான் இப்போ வெளில போகிறதுக்கு என்ன சம்மந்தம்?
வெளில போங்க. என்ன சம்மந்தம்னா நான் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ண வேணாமா?
பண்ணு. நான் ரிஃப்ரெஷ் ஆகும்போது உன்னை வெளில போக சொன்னா, அப்புறம் நீ ரிஃப்ரெஷ் ஆகும்போது மட்டும் என்ன எதுக்கு வெளில போக சொல்கிறேன்?
மாமா இந்த கிருஷ்ணா கால் பண்ணானா ஃபஸ்ட்டு அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
கிருஷ்ணா கால் பண்ணல, பட் மாமா கால் பண்ணாரு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள, சிரிச்சுட்டே மரத்தடியில் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டே திருப்தி ஆயிடுச்சு. அதனால அவனை நான் பெருசாக விசாரிக்கல.
சரி, அப்போ பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆமாங்க பொண்டாட்டி.
மாமா நீங்கள் வெளில போங்களேன் ஒரு 5 மினிட்ஸ்.
5 மினிட்ஸ் இல்லை, 2 மினிட்ஸ் இல்லை, என்னால் வெளியில் போக முடியாது. நான் ரிஃப்ரெஷ் ஆகும்போது உன்னை வெளியில் போக சொல்லலை. அதனால நீ ரிஃப்ரெஷ் ஆகுனா போனாலும் நான் வெளில போக மாட்டேன்.
அழும்பு பண்ணாதீங்க மாமா, அழும்பு பண்ணாதீங்கன்னு வெளில போங்க சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா?
மாமா தெரியாமல் சொல்லிட்டேன் தெரியுமா? ஆனால் தெரியாமல் சொல்லிட்டேன். உங்களுக்கு தைரியம் இல்லை, என்கிட்ட வர மாட்டீங்க, ரொமான்ஸ் பண்ண மாட்டீங்கன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். நான் ஏன்டா சொன்னேன்னு என்னை யோசிக்க வைக்கிற அளவுக்கு நீங்கள் அழும்பு கட்டி அடிக்கிறீங்க தெரியுமா?
அது கொஞ்சமாக தெரியலான்னு தான் பார்த்தேன், ரொம்ப தெளிஞ்சிருச்சு. லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட லவ் வரணும்னா கொஞ்சம் தெளிஞ்சிருக்கும், பொண்டாட்டிக்கிட்ட லவ் வருதான், அதான் ரொம்ப தெளிஞ்சிருச்சு.
எப்படி வேணாலும் தெரிஞ்சுட்டு போட்டோம். சரி, நீங்கள் உங்கள் ரூமில் இருங்க, நான் என் ரூமில் போய் ரிஃப்ரெஷ் ஆகுறேன்.
நானே வெளில போகிறேன்.
மாமா கோச்சுக்கிட்டீங்களா?
இல்லை ஒன்றும் இல்லை, நான் வெளில போகிறேன்.
மாமா நான் வேணும்னு சொல்லலை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கேன்.
இதை நான் சொன்ன பண்ணி ஒத்துக்கிட்டியா சொல்லு? இதை நான் சொன்ன பண்ணி ஒத்துக்கிட்டியா? இப்போ நீ சொல்கிறப்ப நான் ஒத்துக்கிறதுக்கு?
மாமா அது வந்து
எதுவும் வேணாம் என்ன, எதுவும் வேணாம். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை, போதுமா? நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. நீ யார்? உன் ரூம்க்குலாம் போக வேணாம், நான் வெளில போகிறேன். திரும்ப நம்ம ரெண்டு பேரும் வேறு வேறு ரூமில் இருக்கிறத பார்த்தா அம்மா தான் தேவையில்லாமல் கஷ்டப்படுவாங்க. அதனால நான் போகிறேன்.
கோச்சுக்காதீங்க மாமா.
நான் ஏன்டி கோச்சுக்க போகிறேன்? மொத்த பொண்டாட்டி.
மாமா மாமா கீழே இறக்கி விடுங்க.
முடியாது, இப்படி தான் தூக்கி வச்சுட்டு இருப்பேன்.
இதெல்லாம் சரியா இல்லை மாமா, இறக்கி விடுங்க.
இப்படி ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சரியாக இருந்தால் தான் தப்பு, இப்படிலாம் இருந்தால் தப்பே இல்லைன்னா.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா இறக்கி விடுங்க மாமா.
I love you பொண்டாட்டி.
என்ன பண்ண போகிறீங்க?
பொண்டாட்டி கிஸ்ஸுக்கு எதுவும் தெரிச்சு வர்றாளே, கிஸ் தான் பண்ண போகிறேன். இன்னும் மொத்தமாக பொண்டாட்டியை எடுத்துக்கலாமா வேணாமான்றது தான் பொண்டாட்டி ஆன்சர் சொல்லலையே.
கேஸ் வேணாம்.
நான் உனக்கு விருப்பமா விருப்பம் இல்லையான்னு கேட்கவே இல்லை சொல்லும்.
முடிவு பண்ணிட்டு தான் அப்போ எல்லாம் பண்ணுறீங்க அப்படி தானே?
ம்
கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைதீண்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். எங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன்.
என்ன பொண்டாட்டி கிஸ் ஓகேவா?
அழம்பு கட்டி அடிக்கிறீங்க, இறக்கி விடுங்க.
அழும்பு கட்டி அடிக்கிறதாவே இருந்தபோது அம்மா மாமாவுக்கு எப்போ எல்லா பர்மிஷனும் கொடுக்க போகிறேன்?
ஃபஸ்ட்டு கீழே இறக்கி விடுங்க.
சரி, நீ ஒரு மாதிரி நர்வஸாக இருக்க, நம்ம உட்காந்து பேசலாம் டீலிங்க. பாடி உட்காரு.
கிட்ட வந்தால் கம்முன்னு இருக்கணும்.
இப்போ ஒருத்தி நான் தான் சொல்லிட்டேன்லடி, இப்படி ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு புருஷன் கம்மன் இருந்தால் தான் தப்பு, இப்படிலாம் பண்ணால் தப்பே கிடையாது.
அப்போ நான் பேச வரமாட்டேன்.
இப்போ ஒருத்தி, ஏய் நீ டிஸ்டர்ப் பண்ணுறியோ இல்லையோ, இந்த இடுப்பை என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுடி.
நீங்கள் ஏன் பார்க்குறீங்க?
நான் பார்க்காம வேற யார் பார்ப்பாங்க? நான் பார்ப்பேன் தாண்டி.
இதெல்லாம் சரி வராது, நான் வரல.
ஏய் ஒழுங்கா வந்துரு, இதெல்லாம் நான் இப்போ எழுந்து வருவேன். ஏய் என்ன கீழே உட்காந்துட்டேன்? என்னாச்சுமா?
லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை மாமா. பட் அம்மா பேசுனது அன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு புரியுது, நீ எதுக்கு பயப்படுறேன்னு புரியுது. நீயே கிருஷ்ணாவை நினச்சி பயப்படும்போது நான் பயப்பட மாட்டேனா? கிருஷ்ணாவுக்கு பின்னாடி நம்ம எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறபடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அஸ்வின் என்கிட்ட சொல்லணும் தான் ட்ரை பண்ணுறான். பட் அதை நான் எப்படி எடுத்துப்பேன்னு நினைக்கிறானா, இல்லை என்கிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்கிறானா, எனக்கு எதுவும் புரியல. ஆனால் மார்னிங் நான் அஸ்வினுக்கு கால் பண்ணேன். அவனே இப்போ வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். கிருஷ்ணா குடிச்சதுக்கு பின்னாடி கூட அத்தை இருக்காங்கன்னு அவன் டவுட் ஆகுறான்.
என்ன மாமா சொல்கிறீங்க, உண்மையாவா?
ஆமாம் ரோஷினி, அவன் டவுட் ஆகியிருக்கான். பட் அதை நான் சொன்னேன்னு காமிச்சிக்காம அவனா வந்து பேசுகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கான். இப்போ வருவான்.
ஆமாம் மாமா அப்படி இருக்காங்க.
எனக்கும் தெரியல. ஒரு சில கேள்விக்கு எனக்கும் ஆன்சர் கிடைக்க மாட்டுது. பட் அஸ்வினுக்கு தெரியுன்றது எனக்கு தெரியுது. பட் நம்ம ஃபேமிலி விஷயம் நம்மளை தாண்டி அஸ்வினுக்கு எப்படி தெரியுதுன்றது தான் என்னோட கேள்வியாகவும் இருக்குது. பார்க்கலாம். அதனால இப்போ நீ வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
அப்படி இல்லை, பட் நம்மளுக்கு அடுத்தடுத்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா குழந்தை அந்த மாதிரி வருது அப்படின்னா அம்மா இன்னும் அதிகமாக யோசிக்க போகிறாங்கன்னு பார்க்குறேன்.
அப்படிலாம் எதுவும் ஆகாது.
எதுவும் கிருஷ்ணாவுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி ஆகாதுல்ல?
கிருஷ்ணாவுக்கு பிரச்சனை வர மாதிரி ஆகாதுன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ யோசிச்ச அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
இப்போ அஸ்வின் அண்ணன் வரேன் இருக்காரா?
ம், வரேன் இருக்கான்.
கிருஷ்ணா எங்க?
அவன் இன்னும் கம்பெனிலேருந்து வரல. அவனும் ஒரு 2 ஹவர்ஸில் வந்துடுவான்.
சரி, நான் இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல விரும்பல. நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறீங்களே.
புரியல, இது எப்படி உன் விருப்பத்துக்குன்னு சொல்கிறியா, இல்லை கிருஷ்ணாவுக்காக யோசிச்சு சொல்கிறியா, இல்லை உண்மையிலே என்னை ஏற்றுக்கவும் மனசு இருக்குதா?
ஆமாம், உங்களை மனசை ஏற்றுக்க மறுக்கிறதுனால தான் இப்போ நான் கம்முன்னு இருக்கேன்றீங்களா?
ஆமாம், என் ஆசையில் 5% கூட உனக்கு இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆசை வராத உங்களுக்கே ஆசை வர வச்சது என்னோட பாசம்தான், புரியுதா?
புரியுது, ஆனால் புரிய வச்சுட்டு தான் தள்ளி தள்ளி போறியே. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறது?
இப்போ என்ன பண்ணலான்றீங்க?
நீ ஒத்துக்கிறன்றதுக்கு ஆதாரமாக இப்போ நான் இங்கே தான் இருப்பேன்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
இதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும்னா அப்போ அடுத்த ஸ்டெப்லாம் வேணாமா?
வேணும் தான், அதுக்குன்னு.
அப்புறம்
அடுத்த ஸ்டெப் அப்படின்னா நான் சம்மதம் சொன்னால் மட்டும் ஓகேவா? அவ்வளோதானா?
ஆமாம். ஏன் அதில் ஏதாவது உனக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா? வெளியூர் போகணும், இல்லை வேறு ஸ்டேட் போகணும், இல்லை வேறு கண்ட்ரி போகணும்?
அதெல்லாம் இல்லை, எனக்கு இங்கே ஓகே தான்.
அப்புறம் என்ன சொல்ல வர எனக்கு புரியல. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி கூட வருது. நீ சொன்னீன்னா பிளான் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹனிமூன் சிறப்பாக கொண்டாடிடலாம் வெளியூர் போய்.
வெளியூர்லாம் தேவையில்ல, எந்த ஸ்டேட்டு கண்ட்ரி அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. நம்மளுக்கு நம்ம ரூமே போதும்.
அப்புறம் என்னடி, நம்பரும் போதும்னா நீ ஓகே சொன்னால் போதும் தான்.
அதான் சரியான டியூப் லைட்டுன்னா சரியான டியூப் லைட்டு. ஏதோ ரொமான்ஸ் வந்துருச்சுன்றதுக்காக அப்படியே இருப்பீங்க.
அடி பாவி, டியூப்லைட்டுன்ட்டா?
ஆமாம், டியூப் லைட்டுன்னு தான் சொல்ல முடியும். பின்ன கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது தான், இப்போ தான் கிஸ்ஸுக்கே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த ஸ்டெப் போகணுன்னா அதெல்லாம் கரெக்டாக அதுக்கான முறைப்படி தான் நடக்கணும்.
ஏய், அதான் டியூப்லைட்டுன்னு தெரிஞ்சிச்சுல, புரியுற மாதிரி சொல்லு.
அது கல்யாணம் ஆன அன்னைக்கு நைட்டு ஏற்பாடு பண்ணாங்களா?
என்ன ஏற்பாடு பண்ணாங்க?
அதான் மாமா அன்னைக்கு ஆன்சர் சொன்னீங்களே, நான் அப்படிப்பட்ட மூட்லலாம் இல்லை, அதில் நான் எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுட்டு வரல, அதனால தான் என்னால் உன்னை பொண்டாட்டியா என்ன நினைக்க முடியல. அன்னைக்கே நான் அந்த முடிவில் தான் வந்தேன், நீங்கள் தான் தெளிவாக சொன்னீங்களே. ஃபஸ்ட்டு சண்டே அப்படி தானே ஸ்டார்ட் ஆச்சு நம்மளுக்குள்ள. வேணும்னே பண்ணாதீங்க மாமா திரும்ப திரும்ப.
அன்னைக்கு நைட்டு
யோ சோடா புட்டி.
போடா புட்டியா? ஐயோ, மான மரியாதைலாம் போகுது. ஏய் ஸ்ரீ, என்னடா உனக்கு வந்து சோதனை கல்யாணத்து அன்னைக்கு நைட்டு?
யோ ஆனா
தெளிஞ்சிருச்சு தெளிஞ்சிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நைட்டு.
தெளிஞ்சிருச்சுல்ல, அதை தான் சொல்கிறேன். அந்த நைட்டு அன்னைக்கு எப்படி ரூம்லாம் ரெடி பண்ணி, அன்னைக்கு எப்படி தேதிலாம் குறித்து, அன்னைக்கு எப்படி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரியே நடக்கணும். நம்ம ரூமு அதே மாதிரி டெக்கரேஷனில் இருக்கணும். அப்போ தான் எனக்கு ஓகே.
அடிக்கல்லி, இவ்வளோ பெரிய ஆசை மனசில் வச்சிருக்கியா? அதை முன்னாடியே சொல்லியிருந்தா ஏற்பாடு பண்ணியிருப்பான்ல.
எப்படி ஏற்பாடு பண்ணுவீங்க?
எப்படியோ ஏற்பாடு பண்ணியிருப்பேன். உனக்கு என்ன, நீ எக்ஸ்பெக்டேஷனை மட்டும் சொல்லியிருக்க வேண்டியதானே? இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்க தேவையில்ல.
அதான் இப்போ சொல்லிட்டேன்ல, ஏற்பாடு பண்ணுங்க பார்க்கலாம்.
இது என்ன பாரு, உனக்கே சர்ப்ரைஸ் ஆகுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
அதான் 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 எப்படின்னு பார்க்குறேன்.
பாரு பாருன்னு.
சரி வெளியில் போங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்ல.
முடியாது, நெவர். இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. நான் உன்னை டச் கூட பண்ண மாட்டேன். பட் இந்த ரூம்லேருந்து வெளியில் போக மாட்டேன்.
ஆமாம், நீங்கள் போகலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் உண்மையிலே ரூமுக்கு போயிடுவேன்.
நான் போக மாட்டேன், அந்த ரூமுக்கு போகவும் விட மாட்டேன். என்ன பண்ணணுமோ பண்ணு. அப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி நடக்காது, நான் ஆசைப்பட்ட மாதிரி நடந்துரும், பார்த்துக்கோ.
சொன்னால் கேட்க மாட்டீங்க போல. ஆனால் என்ன டச் பண்ணக்கூடாதுன்னா?
பண்ண மாட்டேன்டி, பண்ண மாட்டேன். பொண்டாட்டி இப்படி ஒரு ஆசையை சொன்னதுக்கப்புறம் நான் டச் பண்ணுவேனா என்ன? முழுசா அன்னைக்கு பொண்டாட்டி கிடைப்பாலும் அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன். பட் இன்னைக்கு நான் டச் பண்ண மாட்டேன், ப்ராமிஸ்.
நம்புறேன் மாமா.
Sure sure.
என்ன பண்ணுறீங்க?
ரசிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ஓவரு, கண்ணை மூடுங்க. இங்கே இருப்பேன்னு தான் சொன்னீங்க, பட் எல்லாத்தையும் பார்க்கலாம் கூடாது.
நான் பார்ப்பேன்.
அப்போ நான் போயிடுவேன்.
வேணாம் வேணாம், நீ போக வேணாம். நீ போயிட்டு ரெடி ஆகு. சேஞ்ச் பண்ணும்போது சொல்ல, நான் கண்ணை முடிக்கிறேனா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாடி, பொடி ஏந்து.
கண்ணை மூடுங்க.
மூடாண்டி பொண்டாட்டி, நீ ஸ்டார்ட் பண்ணு.
அம்மா பொய் சொல்லக்கூடாதே.
இல்லடி, கண்ணை மூடிட்டேன்.
ஒரு கண்ணை மட்டும் மூடி இருக்கீங்க, ரெண்டு கண்ணை மூடுங்க.
ஏய், இப்போ நீ சேஞ்ச் பண்ணுறியா இல்லை நான் வந்து சேஞ்ச் பண்ணி விடவா?
வேணாம் வேணாம், நானே சேஞ்ச் பண்ணுறேன்.
நழுவினாள் இதயமும் நழுவுதே, அசந்ததும் உன் விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா. காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழியை மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
மாமா கண்ணை திறங்க, ஓவரா பண்ணாதீங்கண்ணா.
சிலையில வீடு கட்டவா சிந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா.
ஆனால் சரியான ஃப்ராடுன்னா நீங்கள் கண்ணை மூடுனீங்களா?
மூணாண்டி.
ம், நான் தான் பார்த்தனே நீங்கள் கண்ணை மூடின லட்சணத்தை.
அப்போ நான் கண்ணை மூடலான்னு கண்டுபிடிச்சிட்டேன், அப்படித்தானே?
ஆமாம், கண்டுபிடிச்சிட்டேன் தான்.
ஏய், அப்புறம் எதுக்குடி கண்ணை மூடுன்னு சொன்னேன்? அதுக்கு நான் கண்ணை மூடுற ரிஸ்க்லாம் எடுத்துக்க மாட்டேன்ல.
ம், கண்ணை மூடுன்னு சொன்னதுக்கே தான் இவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்துருக்கீங்க. கண்ணெல்லாம் மூடக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ ஃப்ராட் வேலை பார்ப்பீங்க?
ரோஷினிமா ரோஷினிமா, நீ வேற ஃபர்ஸ்ட் டைம் கண்ணை மூடுன்னு கோமா வேற சொன்னியா, அதனால நான் சரியாக கண்ணை மூடவும் இல்லை கண்ணை மூடாமலும் இல்லை, அதனால ஒரு மாதிரியாகவே இருக்கு. ப்ளீஸ் டி, இந்த சாரி நல்லா இல்லை, நீ போய் வேறு சாரி சேஞ்ச் பண்ணுறியா?
ஆசை தான் என்ன, ஆசை தான், அதெல்லாம் முடியாது, நான் போகிறேன்.
ரோஷினி, மாமா பாவண்டி.
ஆமாம், பாவன் தான் யோசிச்சு நான் தான் ஐடியா சொல்லியிருக்கனே, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க ரோஷினிக்கு. ஓகே,
பேச்சு மாறக்கூடாது பொண்டாட்டி.
மாற மாட்டேன், கண்டிப்பாக மாற மாட்டேன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க பார்க்கலாம்.
இருந்தாலும் ஏற்பாடு பண்ணுறதுல ஒரு பக்கம் இருக்கட்டும் டி. இப்போ சொன்ன விஷயத்தை கன்சிடர் பண்ணலாம்ல. மாமா திரும்பி கண்ணை மூடுறேன்.
ஆசை தான் ஆசை தான். சோடாபட்டி வா,
ரோஷினிமா,
நான் அத்தை போய் பார்க்க போகிறேன். பாய் மாமா.
இவ சொன்னதை கேட்டு நம்ம வேற கண்ணை மூடுறோன்னு அவசரப்பட்டு கண்ணை மூடிட்டோமே. கண்ணை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா கூட எதுவும் சொல்லியிருக்க மாட்டா போலயே. என்னடா ஸ்ரீ, உன்னாலும் அப்படி ஆயிடுச்சே. இவ சொன்ன பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது யோசிப்போம்.
வாங்க தம்பி, என்ன யூனிஃபார்ம்ல வீடு வரைக்கும்?
ஐயோ அண்ணா பயப்படாதீங்க, நார்மலாக தான் வந்தேன், பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. இப்படியே போனேன். சரி ரொம்ப நாள் ஆச்சுல வீட்டுக்கு வந்து, சரியாக தான் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு. அம்மா இருக்காங்களா வீட்டில்?
அக்கா உள்ளதான் இருக்காங்க, பாப்பா உள்ள.
ரோஷினி ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்களா?
பாப்பாவும் மாப்பிளையும் வந்துட்டாங்க, இன்னும் கிருஷ்ணா தான் வரல.
சரி ஓகே.
நீங்க இப்படி உட்காருங்க தம்பி, நான் அக்கா வர சொல்றேன்.
அண்ணா அம்மாவை வர சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஒய்ஃபை கொஞ்சம் வர சொல்கிறீங்களா? வீட்டில் இருக்காங்களா?
இருக்காங்க தம்பி. அப்பா அவளை அரெஸ்ட் பண்ண தான் வந்தியா? வேணா கூட்டு போ தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா இருப்போம். முதல்ல நான் நிம்மதியா இருப்பேன்.
அண்ணா எல்லாரும் விட அவங்கள உள்ள தூக்கிட்டு போய் வச்சா நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கொண்டாடுவீங்க போல.
கண்டிப்பா தம்பி, நீ வேணா கூட்டு போயேன். தீபாவளிக்கு நான் 1000 வாழை வச்சு கொண்டாடுவேன்.
கூப்பிட்டு போவேணான்னு தானே நினைக்கிறேன். ஆனால் பார்க்குற வேலையெல்லாம் பார்த்தா கூப்பிட்டு போகிற மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு கூப்பிட்டு போல, நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படாமல் போய் வர சொல்லுங்க.
என்ன தம்பி ஆசை காட்டி மோசம் காட்டிட்டீங்க. சரி லைட்டா மிரட்டி விட்டாச்சும் போங்க.
அது கண்டிப்பான, யாரும் ஹாலுக்கு வராமல் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
நீங்க மிரட்டுன்னு சொல்லிட்டீங்களா தம்பி, அதுவே போதும். நான் யாரும் இந்த பக்கம் வராம பாத்துக்கிறேன். அவ பேசிட்டு போனதுக்கு அப்புறம் கூட எங்க அக்கா வர சொல்றேன்.
சரிண்ணா.
நம்மளால முடியல, மனுஷன் செய்யறங்கிறாரு, நம்ம கோஆபரேட் டச் பண்ணுவோமே.
இந்த வீட்டு மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு வருவீங்க, மாப்பிள்ள மாப்பிள்ள ட்ரெஸ்ல வந்த மாதிரி தெரியலையே, மாமூல் வாங்க வந்த மாதிரிலாம் தெரியுது. அதுவும் தீபாவளி அதுவுமா வந்திருக்கீங்க, ஏதாவது மாமூல் வேணுமா என்ன?
அப்படியா? அப்படி முடிவு பண்ணிட்டீங்க? ஓ
ஆமா, போலீஸ் யூனிஃபார்ம்ல தீபாவளி நெருக்கட்டத்தில் வந்தா அப்படிதான் நினைப்போம். அதுவும் எங்களை மாதிரி தொழிலதிபர் வீட்டுக்கு போலீஸ் வந்தா அப்படி மட்டும்தான் நினைப்போம். வேற என்ன பண்ண முடியும் உங்களால? அதுவும் வந்தவர் வேற யாரையும் பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, என்னதான் பார்க்கணும்னு சொன்னீங்களா? என் புருஷன் வந்து சொன்னாரு.
ஆமாம், உங்களை பார்க்க தான் வந்தேன்.
அதான் நானும் கேட்குறேன், மாமூல் ஏதாவது வாங்க வந்தீங்களான்னு.
இந்த சிங்கம் படத்தில் சூர்யா சொல்லுவார் பாருங்க, அந்த டைலாக்கை காப்பி அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்ல வச்சிட்டீங்க, என்ன பண்ணுறது? இன்ஸ்பெக்டர் தானே, ஓட்டு வீட்டில் உட்காந்துருப்பான், ஓட்டை பிரித்து இறங்கி அவனை போட்டுடலான்னு வந்தீங்களா? சொந்த ஊருக்காரன், சொந்த ஊருக்காரன், சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாக மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அங்காளிங்க. லைட்டாக கண்ணை காமிச்சான்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி இருக்கிறவங்களும் போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி என் தம்பிங்க மாசா இறங்கி செய்வானுங்க. ஏன் ஏற்கனவே செஞ்சானுங்களே, அதெல்லாம் ஞாபகம் இல்லையா? போலீஸ் ஆகணுன்றது என்னோட ஆம்பிஷன், சொந்த ஊருக்கு சேவை செய்யணுன்றது எங்கள் அப்பா அம்மா பாட்டி தாத்தா எல்லாரோட ஆம்பிஷன். சொந்த ஊருக்கு போஸ்டிங்கை கேட்டு வாங்கி என்னை உட்கார வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் சுற்றி இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுடா, அதுக்கப்புறம் பெரிய பெரிய போஸ்டிங்க்கு போய் வெளியூர் பிரச்சனையெல்லாம் பார்க்கலான்னு உட்கார வச்சிருக்காங்கண்ணா. நீ கொடுக்குற எச்ச மாமலை வாங்கி குடும்பம் நடத்தணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்றது உனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ தான் தேவையில்லாம கேவலமாக பேசுற அப்படின்னா உனக்கு ஈக்குவலாக நானும் பேச முடியுமா? ஏன்னா நீயும் நானும் ஒன்னா என்ன?
அப்புறம் எதுக்கு இப்ப அங்க வந்திருக்கேன்?
நீ என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு வந்திருக்கேன். இந்த ஊரை சுற்றி நடக்கிற பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா உன்னையும் உங்க அண்ணனை மட்டும் தூக்கி உள்ள வச்சா போதும்னு சொல்ல வரேன். ஊரே சுத்தமாயிடும்.
இப்ப என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு நீ வந்து இப்ப வாய் பேசிக்கிட்டு இருக்க? இல்ல என்ன பிரச்சனை நடந்துருச்சு நீ வந்து வாய் பேசிக்கிட்டு இருக்க?
அந்தவனை என்ன ஏதுனே கேட்காம கட்டுப்பேத்தி பார்த்தது நீ தானமா? அப்படி இருக்கும்போது நான் பதில் இப்படி தான் பேச முடியும். உங்ககிட்டலாம் பேச எனக்கு நேரம் இல்லை, அதுக்கான அவசியம் இல்லை. பட் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். காதை நல்லா கழுவிட்டு வாங்கி காதில் வாங்கிக்கோண்ணே.
ஏய்
சி வாய மூடு. இது வரைக்கும் நீ பண்ணிக்கிட்டு இருந்த கேப் மாதிரி தனத்தெல்லாம் கம்முன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவிடன்ஸ்லாம் நிறையவே இருக்கு. தூக்கி உள்ள வைக்க 5 செகண்ட் ஆகாதுன்னு அன்னைக்கு தான் சொல்லிட்டு போனேன். அதையும் மீறி நீ வேற ஏதாவது பண்ணிட்டா கூட பரவாயில்ல, என் வீட்டுக்கு வர போற மாப்பிள்ளை சீண்டி பார்த்துருக்கேன்.
உன்கிட்ட தான் எவிடன்ஸ் இருக்கே, எங்க அரெஸ்ட் பண்ணி பாரு.
ஆர்வப்படாதீங்க வெள்ளி மேடம், அரெஸ்ட் பண்ணிடுவேன்.
உன்னால அரெஸ்ட் பண்ண முடியாதுடா. உன் வீட்டு பொண்ணை தான் இந்த வீட்டுக்கு அனுப்புறதா இருக்கே. அப்படி இருக்கும்போது என்ன அரெஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னா என் அண்ணன் அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சு வாழ்த்திட்டு வரேன்னு நினைக்கிறியா? கல்யாணம் முடிவாகி ஒரு பொண்ணு நடுத்தரவுல நின்னா என்ன லட்சணத்துல பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாதா என்ன?
இப்போ மட்டும் உன் அண்ணன் கல்யாணம் பண்ணி வச்சு நல்ல மனசோட வாழ்த்த போறாருன்னு நினைக்கிறியா? இல்லை நாங்கள் தான் உங்க அண்ணன் மாறிட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறியா? இங்கே பாருங்க, அண்ணனும் தங்கச்சி என்ன முடிவு பண்ணி என் வீட்டில் பொண்ணு கேட்டீங்கன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் மனப்பூர்வமாக தான் கிருஷ்ணாவுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா அவன் நல்லவன், எங்களுக்கு நல்லா தெரியும். அண்ணனோட புள்ளன்றதை தாண்டி என் பொண்டாட்டியோட தம்பி. நேற்று நைட் அவன் ஏன் குடிச்சான்னு உனக்கு தெரியாது, அப்படிதானே?
அவன் போய் கண்டதை கண்ட நேரத்துக்கு குடிச்சிட்டு வருவான். அவன் எப்ப குடிக்கிறான் எதுக்கு குடிக்கிறான்றதெல்லாம் பாக்குறது தான் என் வேலையா? உன் மச்சான் தான் சொல்றியே, அவனை நீ பாத்துக்க வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
என் மச்சானை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், என் தங்கச்சி எப்படி வாழ வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்று எனக்கு சொல்லித்தர தேவையில்லண்ணா. என் மச்சான் எப்படி குடிச்சானோ நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒருத்தனுக்கு நீ பணம் கொடுத்து ஊற்றி கொடுக்க சொன்னியே, அவனையும் தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டேன். அவனே வாக்குமூலம்லாம் கொடுத்துட்டான். இப்போ நினச்சா கூட உன் அண்ணன் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்தி அவர் உசுரா நினச்சிக்கிட்டு இருக்க கிருஷ்ணாவை நீ அழிக்கிறேன்னு சொல்லி என்னால் உன்னை அரெஸ்ட் பண்ண முடியும். ஏன் உங்க அண்ணனே உன் கையில் விளங்க மாட்டுவாரு. ஆனால் அதெல்லாம் என் எய்ம் கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிற ஒருத்தவங்க கூட உன்னை நம்பல, உன் அண்ணன் மட்டும் தான் நம்புறாரு. பட் உன் அண்ணன் நம்பிக்கையை உடைக்கிறதுக்கும் நீ கிருஷ்ணாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு துரோகத்தை சொன்னா போதும். ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நீ ப்ளே பண்ணு, உன்னால் எவ்வளோ முடியுமோ ப்ளே பண்ணு. உன் கண்ணு முன்னாடி என் மச்சானுக்கும் என் தங்கச்சிக்கும் மாசா கல்யாணம் பண்ணி வைப்பேன். அச்சதை நீ போட்டு முடிக்கிறப்ப உன் கையில் விளங்க மாட்டுவேன்.
என்ன சவால் விட்டுறியா?
சவாலாவே வச்சுக்கோ, சவாலாவே வச்சுக்கோன்னு இந்த அஸ்வின் சொன்னதை செய்வான். இன்னும் ஒரு டைம் என் மச்சான் குடிச்சானோ, இல்லை அவன் குடிக்கிறதுக்கு நீ காரணமாக இருந்தனோ, இல்லை வேற ஏதாவது அவனுக்கு மிக்ஸ் பண்ணணும் நான் கேள்விப்பட்டேன், தொலைச்சு கட்டிடுவேன். அவன் என் பொண்டாட்டிக்கு தம்பியாக இருக்கும்போதே அவனை நான் கண்ணும் கருத்துமாக தான் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் தங்கச்சிக்கு புருஷனாக போகிறான், இன்னும் கழுகு பார்வையில் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனை ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன் பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன். இது இன்ஃபர்மேஷன் கிடையாது, கன்ஃபர்மேஷன்.